ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெயின்போ தெரியும் பார்த்தீங்களா? அவ்வளோ கிளியராக வரலன்னு நினைக்கிறேன். ஆ லைவில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தெரியுதுங்க. ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். ஆ தெரியுதுங்களா? கலக்கா செடிக்கு தாங்க ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கு. ஓகேங்களா? நம்ம பைப் மூலியமாக தண்ணி பாய்ச்சுன்னா வந்து ரொம்ப லேட் ஆகுது, அதனால ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். இதில் பார்க்குறதுக்கு ரொம்ப லைட்டாக தெரியுது, ஆனால் டேரெக்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க ரெயின்போ. லைட் ஷேடோஸ் தாங்க தெரியுது, ரொம்ப ஹெவியாக தெரியல. ஆனால் எங்களுக்கு டேரெக்டாக பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி பாய்க்கும் போது அதில் விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. பசங்க வந்து ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு லென்த்தாக போகுது பார்த்தீங்களா? உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குற ஸ்க்ரீனில் வந்து லைட்டாக ஒரு லைட் ப்ளூ கலரில் இருக்கும். எனக்கு டேரெக்டாக விஷுவல் நெ கண்ணில் நேரடியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியுது. தண்ணி பாய்ச்சணுன்னா வந்து ஒன் டே விட்டு தான் கலக்கா செடி எடுக்க முடியும். ஆனால் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போடுறதுனால பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் மார்னிங்கே எடுத்துக்கலாம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, மார்னிங் வந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து பாயுது பாருங்கள். கலக்கா செடிக்கு கரெக்டான நீர் பா பாய்ச்சும் முறை வந்து பாய்ச்சும் முறை வந்து இதுதாங்க, ஸ்ப்ரிங்க்லர் மெத்தட் தான். எங்களுக்கு எப்போல்லாம் மழை வரணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் நாங்கள் ஸ்ப்ரிங்க்லர் போட்டுக்குவோங்க. நீங்களும் உங்கள் நிலத்துல எந்த மாதிரி முறையில் நீங்கள் நீர் பாய்ச்சுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன ஸ்கீமுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். சொட்டு நீர் பாசன முறையை விட இந்த ஸ்ப்ரிங்க்லர் மெத்தட் வந்து ரொம்ப நல்லா, ரொம்ப ஹைட்டான மரமாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஹைட்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நம்ம இந்த ஸ்ப்ரிங்க்லரில் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பீடில் வரும், ஒன்று கிட்ட, ஒன்று தூரம், இன்னும் இன்னும் கொஞ்சம் லாங்கு, இந்த மாதிரி மூணு டிஸ்டன்ஸ் வரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டருடைய தண்ணியை வந்து இது இந்த மாதிரி ப்ரெஷரில் தான் வந்து வெளிக்கொண்டு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.